என்ன ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க சொல்றாங்க. எனக்கு ஒரு லவ் ப்ரப்போசல் வந்துச்சு, என் வீட்டு முன்னாடி வந்து நின்னுட்டு ரொம்பவே எனக்கு தொல்லை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி Aadhi அவரு சமீபத்திய பேட்டியில ஒரு சில உண்மைகளை உடைச்சு பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, என் அப்பா குடிச்சே நிறைய விஷயத்த தொலைச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் அவருடைய மகன் ஒரு சில விஷயங்களை பேசியிருக்காங்க. jodi are you ready இந்த சீசன் 2ல நடந்த ஒரு சில விஷயங்களால ராணி அவங்களுக்கு நிறைய நெகட்டிவான விஷயங்கள் நடக்கிறதா சொல்லியிருந்தாங்க. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். ரீசெண்டா Aadhi அவர் பாத்தீங்கன்னா ஒரு ஹாரர் படத்துல நடிச்சிருக்காரு. அந்த படத்துக்கு மிகுந்த எதிர்பார்ப்பு இருக்கு. ஈரம் படத்துல அவர் நடிச்சிருந்தாரு இல்லையா, அது பயங்கர ஹிட் ஆச்சு. அதே மாதிரி ஒரு விஷயம் தான் இந்த படத்துல இருக்கா அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகளை ரசிகர்கள் கேட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. படம் சீக்கிரமா ரிலீஸ் ஆக இருக்கு. ஸோ அதுக்காக தான் நிறைய பேட்டிகள் எல்லாம் கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டியில Aadhi அவர் பேசும்போது நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தாரு. படத்துக்காக எவ்வளவு எஃபோர்ட் போட்டிருக்கோம், படம் நல்லா பண்ணியிருக்கோம், இந்த கதை உங்களுக்கு ஒரு வித்தியாசமான அனுபவத்தை கொடுக்கும், நல்ல படங்க கண்டிப்பா பாருங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. அதே போலதான் Aadhi அவர் கூட ஒரு ஃபேன் கேர்ள் பேசுற மாதிரி ஒரு சில விஷயங்களை ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதுல வந்து பேசினவங்க, எதுக்காக நீங்க நிக்கி மாமா கல்யாணம் பண்ணீங்க, என்ன ரீசன்காக பண்ணீங்க, நான் வந்து உங்களை லவ் பண்றேன், நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க. Aadhi அவரு ரொம்ப ஷாக் ஆகி போயிட்டாரு. பதறி போய் என்னங்க இப்படி எல்லாம் பேசுறாங்களேன்னு யோசிச்சுட்டு இருக்க நேரத்துல அது நிக்கி அவங்க தான் பிராங்க் பண்ணி பேசினாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாரு. கடைசியில நான் வேணா ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறேன் உங்களை அப்படின்னு எல்லாம் சொல்லி ஃபன் பண்ணி கலாய்ச்சாங்க. அதுக்கப்புறம் Aadhi அவர் ஒரு உண்மையை சொன்னாரு. உண்மையா எனக்கு இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கு. ஒருத்தவங்க என்கிட்ட வந்து ப்ரொபோஸ் பண்ணாங்க, நான் உங்க ஃபேன், தீவிர ரசிகை அப்படின்னு. என் வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்றுட்டு நான் கூட பிராங்க்னு தான் நினைச்சேன். ஆனா என் வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்றுட்டு மழை வருது, ஆனா அவங்க அங்கிருந்து போவே கிடையாது. அப்படி எனக்காக வெயிட் பண்ணாங்க. நான் பயந்து போயிட்டு எனக்கு அதெல்லாம் பயமாயிருச்சு. அதனால நான் உடனே ஹெல்ப்புக்கு கால் பண்ணி ஹெல்ப்பை வர சொல்லி அவங்கள வச்சு பேசி அதை முடிச்சு விட்டேன். எனக்கு அது சரியான பயம் அப்படிங்கிற மாதிரி Aadhi அவர் சொல்லியிருந்தாரு. அப்புறம் நிக்கி அவங்கள ரொம்ப பிடிக்கும் எனக்கு, என்னோட கேரக்டர் அவங்க கேரக்டர், அதாவது நிறைய விஷயங்கள் ஒரே மாதிரி இருக்கும், அதனாலதான் திருமணம் பண்ணிக்கிட்டு அப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் அழகழகா பேசியிருந்தாரு. படம் வந்து மிகுந்த எதிர்பார்ப்புல இருக்கு. கண்டிப்பா ஈரம் படம் போலவே இதுவும் நல்லா ஹிட் அடிக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, சமீபத்துல jodi are you ready இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகள் நடந்துச்சு. அதாவது பேர் வந்து பிரிக்கிறதுல தான் பிரச்சனை. ராணிங்கிறவங்க இந்த பேர் கூட என்னால இருக்க முடியாது, எனக்கு வேற யாராச்சும் டீம் செட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மாறி டான்ஸ் ஆட ஆரம்பிச்சாங்க. இது பயங்கர வைரல் ஆச்சு. அப்ப எல்லாருமே அந்த பிரதீப் அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்காரு, அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க. அதே போல ராணி அவங்கள நெகட்டிவா யாரும் பேசாதீங்க அப்படின்னு அவரே நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்த jodi are you ரெடியில பாத்தீங்கன்னா ராணி ஒரு நல்ல பொண்ணு தான். அவங்களுக்கு வந்து பேர் வந்து செட் ஆகல, அவங்க அந்த அளவுக்கு ஆட முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்காங்க.
அதுக்காக ரொம்ப நெகட்டிவா அவங்கள திட்டாதீங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஆனா இன்னுமே நெகட்டிவா ஒரு சிலர் திட்டிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்களை கடந்து போகணும், பாசிட்டிவ் மட்டும் எடுத்துக்க வேண்டியதான், நம்ம அதிலிருந்து கடந்து வந்துட்டாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சமீபத்திய ஒரு பேட்டியில அவங்க பேசியிருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, சமீபத்துல பாண்டியன் அவங்களுடைய மகன் ஒரு சில விஷயங்களை பேசியிருந்தாங்க. அப்பா அவர் பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, எங்க அப்பா நல்லா குடிப்பாரு, குடிக்க அடிமையாயிட்டாரு, அவரோட நண்பர்களும் அதே மாதிரி தான் இருந்தாங்க, அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்பாட்ட இருந்த ஒரே மைனஸ் அவரோட குடிப்பழக்கம் தான். அது ஒண்ணு மட்டும் இல்லைன்னா அவர் கையிலே பிடிக்க முடியாது. அவர் ரொம்ப வெகுளியான ஆளு. நம்மளுக்கு ஒரு தேவை இருக்குன்னா அவங்க வந்து தேடி வராங்க, அதாவது மற்றவங்க எல்லாரும் தேடி வராங்க. அப்படி அப்பா வச்சு நிறைய பேர் வாழ்ந்துட்டாங்க. அதே சமயம் அப்பாவுக்கு தேவையான சமயத்துல அவங்கள கை கொடுக்காமையும் போயிட்டாங்க. அப்பா கூட நல்லா பழகுற மாதிரி இருந்துட்டு அப்பாவை கீழே இறக்கி அவங்க எல்லாம் பெரிய ஆள் ஆயிட்டாங்க. இந்த மாதிரி ஆளுகளால எங்க அப்பா மட்டும் இல்லை, நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. எங்க அப்பாவுக்கு பணத்தோட அருமை தெரியலைங்க, யாரை எந்த இடத்துல வைக்கணும்னு கூட தெரியலைங்க. இப்ப அப்பா காலத்துல இருந்த நடிகர்களுக்கெல்லாம் பணத்தோட அருமை தெரிஞ்சுது, சினிமான எப்படி என்னங்கிறத புரிஞ்சு வச்சிருந்தாங்க. அதனால அவங்களால நிலைச்சு நிக்க முடிஞ்சுது. ஆனா அவருக்கு வந்து எதுவுமே தெரியல. அப்பா இறந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் பெரியப்பா, கொஞ்ச நாள் பாட்டி எல்லாம் எங்களை பாத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்களை நாங்களே பாத்துக்க வேண்டிய கட்டாயம். 25 கம்பெனி ஏறி இறங்கியிருப்பேன், யாரும் எனக்கு உதவல. 2 பட வாய்ப்பு வந்துச்சு, ஆனா சரியா வழிகாட்டுதல் இல்லை, அதுவும் கைமீறி போயிருச்சு. எனக்கு கடவுள் கொடுத்ததே வரம்னு, அது நானும் என் அப்பாவும் ஒரே மாதிரி இருக்கிறது தான், இதை தான் வரம்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சமீபத்திய ஒரு பேட்டியில் அவர் பேசினது ரொம்பவே எமோஷனலா இருந்துச்சு. இதுக்கப்புறம் அவருக்கு வாய்ப்புகள் வரணும்னு நம்ம சார்பாகவும் வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.